இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
Reliance Jio, Bharti Airtel உள்ளிட்ட தொலைத்தொடர்பு நிறுவனங்கள் செப்டம்பர் மாதத்தில் 1 கோடிக்கும் அதிகமான வாடிக்கையாளர்களை இழந்துள்ளது இந்திய தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையம் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் தெரியவந்து உள்ளது. இது தொடர்பாக வெளியான தரவுகளின்படி கடந்த ஒரு மாதத்தில் 79,69,000 சந்தாதாரர்களை ரிலையன்ஸ் ஜியோ நிறுவனமும் 14,34,000 சந்தாதாரர்களை பாரதி ஏர்டெல் நிறுவனமும் 15,53,000 சந்தாதாரர்களை வோடபோன் ஐடியா நிறுவனமும் இழந்திருப்பது தெரியவந்துள்ளது. அதே வேளையில் BSNL நிறுவனம் 8,49,000 வாடிக்கையாளர்களை ஈர்த்திருப்பதாகவும் தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் செப்டம்பர் மாத நிலவரப்படி ரிலையன்ஸ் ஜியோ நிறுவனம் 46 கோடியே 37 லட்சம் வாடிக்கையாளர்களையும் பாரதி ஏர்டெல் நிறுவனம் 38 கோடியே 34 லட்சம் வாடிக்கையாளர்களையும் கொண்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. மேலும் செப்டம்பர் மாதத்தில் BSNL நிறுவனம் அதன் வாடிக்கையாளர்கள் எண்ணிக்கையை 9 கோடியே 18 லட்சமாக உயர்த்தியுள்ளது. 3 தனியார் தொலைத்தொடர்பு நிறுவனங்கள் மொபைல் கட்டணங்களை 10-27% வரை அதிரடியாக உயர்த்தியதே வாடிக்கையாளர்களின் இழப்புக்கு முக்கிய காரணமாக பார்க்கப்படுகிறது.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.